தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து வெளிவந்துள்ள ஒரு மிக முக்கிய காணொளி, அதில் அண்ணன் குறிப்பிட்டுள்ளது என்னவென்றால், ஏற்கனவே நாம் அனைத்தும் பதிவு செய்ததுதான். இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பெருந்திரளான மக்கள் கூட்டம் வேண்டும், நாம் அரசுக்கு எதிராக செய்யக்கூடிய போராட்டம் எத்தகைய வலிமையாக இருக்க வேண்டும் என்பதை நாம் காட்ட வேண்டிய சூழல் இது என ஒரு காணொளியாக வெளியிட்டு மக்களிடம் பேரழைப்பை அவர் கூறியுள்ளார். அண்ணன் அவர்கள் அந்த காணொலியில் குறிப்பிட்டுள்ளதாவது: தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக அதிகரித்து வரும் கொலை, கொள்ளை, கள்ளச்சாராய விற்பனை, போதைப் பொருட்களின் புழக்கம், பாலியல் வன்கொடுமைகள், சாதிய மோதல்கள், கூலிப்படை கலாச்சாரம், அரசின் அடக்குமுறைகள் என முற்றுமுழுதாக சீரழிந்து போயுள்ள சட்ட ஒழுங்கை காக்க தவறியதை கண்டித்தும், மின் கட்டணத்தை உயர்த்தியதை கண்டித்தும் நாம் தமிழர் கட்சி சார்பாக தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையில் 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று, அதாவது நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை 11 மணி அளவில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் தமிழர் கட்சி சார்ந்த மாநில, மண்டல, மாவட்ட பாசறைகளின் அனைத்து பொறுப்பாளர்களும் நாம் தமிழர் உறவுகளும், அது மட்டுமன்றி அரசுக்கு எதிராக பொதுமக்கள் திரள்வதும் ஒரு மிகப்பெரிய புரட்சி தான். கட்சி சார்பற்று இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள அனைத்து உறவுகளும் கலந்து கொள்ள வேண்டும் என பேரன்போடு அண்ணன் சீமான் அவர்கள் உங்களை அழைக்கிறார். இதை பார்க்கக்கூடிய சென்னை சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் நிச்சயம் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உங்களது வலிகளை அரசிடம் கொண்டு போய் சேர்க்காது அவர்கள் இன்னும் மெத்தன போக்கோடு தான் செயல்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.